ஒரு சினிமா விழால கலந்துக்கிட்டு பேசின வைரமுத்து அவர்கள் இசை பெருசா பாடல் பெருசா அப்படின்ற கேள்வியும் எழுப்பி அதற்கான ஒரு பதிலையும் கொடுத்திருக்காரு. அந்த ஒரு விஷயம் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. இசைஞானி இளையராஜா அவருடைய இசை தான் எல்லாத்தையும் விடவும் பெருசு அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம இசை உருவானதுக்கு தான் பாடல் சொந்தம் அப்படின்ற மாதிரி காப்புரிமையெல்லாம் கேட்டு வழக்கு தொடர்ந்திருந்தாரு. அண்ட் இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள் சமீபத்துல வந்து பாடலாசிரியர்களும் பாடலுக்கு சொந்தம் கொண்டாடினா என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. இந்த நிலையில அதே மாதிரி சில கருத்துக்களை பாடலாசிரியர் வைரமுத்து வந்து எழுப்பியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு பாடலுக்கு வரிகளும் முக்கியம், இசையும் முக்கியம். இந்த ரெண்டுமே இருந்தாதான் கலந்தாதான் அது ஒரு பாட்டா வந்து உருவாக்க முடியும். இதை தெரியாதவன் ஒரு ஞானியே கிடையாது, அஞ்ஞானி அப்படின்ற மாதிரி இளையராஜாக்கு மறைமுகமா பதிலடி கொடுத்திருக்காரு. அண்ட் ஒரு மனுஷங்களுக்கு பேர் வச்சாருதான் அவங்க இன்னாரு இன்னாருன்ற மாதிரி நம்ம கூப்பிடுவோம் தெரியும் இல்லையா? பேரே இல்லாம இருந்துச்சுன்னா அந்த பர்சனை நம்ம எப்படி கூப்பிட முடியும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஆனா அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன ஆசை பாட்டு பாடுங்களேன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோமே தவிர அந்த ராகத்தை சொல்லி நாங்க பாடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம யாரும் சொல்ல மாட்டோம்னு சொல்லி ஏ ஆர் ரஹ்மான் பாடல் அதையும் வந்து மேற்கோள் காட்டி நெத்தியடி அடிச்சிருக்காரு. நல்ல படைப்பு அப்படின்றது எந்த காலத்திலுமே நிலைச்சு நிற்கும். அந்த கால பாடல்கள் இன்னுமே மக்களால கொண்டாடப்பட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கு. காரணமே வந்து பாடல் எழுதியிருக்கக்கூடிய கண்ணதாசன், மருதகாசி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மாதிரியான கவிஞர்கள். அதாவது இவ்வளோ ஏன் திருக்குறள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினேழு நூற்றாண்டுகள் காணாமலே போயிடுச்சு. ஆனா இருந்தாலுமே கூட அதனுடைய வீரியம் குறையாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சில பாடல் வரிகளும் தான் ஒரு முக்கியமான காரணம். ஸோ அதனால ஒரு பாடல் வரிகளுக்கு இசையும் முக்கியம், பாடலும் முக்கியம். ஒரு பாட்டு உருவாகுதுன்னா இது ரெண்டுமே இல்லாம உருவாகவே முடியாது அப்படின்ற மாதிரி இப்போ வைரமுத்து அவர்கள் இசைஞானி இளையராஜாவை தட்டி தூக்குற மாதிரி பேசியிருக்காரு.